வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி நிறுவனம் இணைந்து இன்று மேற்கொள்ளவிருந்த ஆக்சியம் போர் விண்வெளிப் பயணம் நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் குண்டுவீச்சில் சேதமடைந்த வீடுகளுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்குவதற்காக இருபத்தைந்து கோடி ரூபாயை உள்துறை அமைச்சகம் ஒதுக்கீடு செய்துள்ளது. மாணவ மாணவிகளின் உயர்கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நடைபெறவுள்ள தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. ஐ சி சியின் புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர்கள் பட்டியலில் இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி இடம்பெற்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி நிறுவனம் இணைந்து இன்று மேற்கொள்ளவிருந்த ஆக்சியம் போர் விண்வெளிப் பயணம் நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ள இஸ்ரோ தலைவர் திரு வி நாராயணன், மோசமான வானிலையால் இந்த பயண திட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா மற்றும் அமெரிக்கா, போலந்து, ஹங்கேரி நாடுகளைச் சேர்ந்த நான்கு வீரர்கள் இந்த விண்வெளிப் பயணத்தை இன்று மாலை மேற்கொள்ள இருந்தனர். இவர்கள் பதினான்கு நாட்கள் சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியிருந்து புவி சுற்றுவட்டப்பாதை தொடர்பான ஆய்வை மேற்கொள்கின்றனர். இந்த விண்வெளி பயணம் மூலம் ராகேஷ் சர்மாவிற்கு பிறகு விண்வெளி ஆய்வு மையத்திற்கு செல்லும் இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையை சுபான்ஷு சுக்லா பெறுகிறார். முதலீடு மற்றும் கட்டமைப்பு நிதியத்தின் ஆறாவது நிர்வாகக்குழு கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த நிதியத்தின் செயல்பாடு மற்றும் வழிகாட்டுதல்களுக்கு கூட்டத்தில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தேசிய முதலீடு மற்றும் கட்டமைப்பு நிதியத்தின் எதிர்கால திட்டம் குறித்தும் அவற்றை முன்னெடுத்துச் செல்வது குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட்டது. முதலீடுகளை அதிகரிப்பதற்கான புதிய வழிமுறைகள் மற்றும் அடுத்த தலைமுறையினருக்கான நிதியை திரட்டுதல் உள்ளிட்டவை குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் குண்டுவீச்சில் சேதமடைந்த வீடுகளுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்குவதற்காக இருபத்தைந்து கோடி ரூபாயை உள்துறை அமைச்சகம் ஒதுக்கீடு செய்துள்ளது. எல்லையோர மாவட்டங்களில் சேதமடைந்த வீடுகளுக்கு கூடுதல் இழப்பீடு வழங்கப்படும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்ததைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து அறுபது வீடுகளுக்கு நிவாரணத் தொகை வழங்க இந்த நிதி பயன்படுத்தப்படும் என்று உள்துறை அமைச்சக அறிக்கை தெரிவிக்கிறது. முழுவதுமாக சேதமடைந்த வீடுகளுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் பகுதி அளவு சேதமடைந்த வீடுகளுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்று பிரதமர் அறிவித்திருந்தார். இதேபோல் பஞ்சாப் மாநில எல்லையில் சேதமடைந்த வீடுகளுக்கும் கூடுதல் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
திருக்குறளில் இடம்பெற்றுள்ள கல்வி குறித்த கருத்துகளின் அடிப்படையிலேயே தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், ஆங்கிலேயர்கள் விட்டுச் சென்ற அதே கல்வி முறையை மாற்றி மாணவர்களுக்கு தேவையான அறிவை வழங்கும் நோக்கிலேயே தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர் திருவள்ளுவர் என்றும் அவருடைய கருத்துகள் மிகவும் ஆழமானவை என்றும் திரு ஆர் என் ரவி தெரிவித்தார். குழந்தைகள் பள்ளிக்கு வர ஏதுவாக காலை உணவு திட்டம், உயர்கல்வி தடைபடாமல் இருக்க மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் என தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி அவர் பேசினார். மாநில அரசின் மக்கள் நலத்திட்டங்களால் திமுக தொடர்ந்து அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்று வருவதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார். தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நடைபெறவுள்ள தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் பனிரெண்டாம் தேதி கடைசி நாளாகும். திமுக சார்பில் நான்கு பேரும் அஇஅதிமுக சார்பில் இரண்டு பேரும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு மனு தாக்கல் செய்துள்ளதால் அவர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதன்படி திமுக சார்பில் திரு வில்சன், திரு சிவலிங்கம், திருமதி சல்மா ஆகியோரும், அதன் கூட்டணி கட்சியான மக்கள் நீதி மய்யம் சார்பில் திரு கமலஹாசனும், அஇஅதிமுக சார்பில் திரு இன்பதுரை, திரு தனபால் ஆகியோரும் மனு தாக்கல் செய்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
நாடு முழுவதும் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மத்திய அரசு விவசாயிகளுக்காக செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்து இதில் விளக்கம் அளிக்கப்படுகிறது. இந்த பிரச்சார இயக்கத்தின் ஒரு பகுதியாக தருமபுரி மாவட்டம் இருமத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேளாண் அறிவியல் நிலைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி வெண்ணிலா விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிராமத்துலேயும் ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு மூணு கிராமங்கள் விதமாக நம்ம தேர்வு பண்ணி அந்த தேர்வு பண்ண கிராமங்களில் வந்து முன்பருவ கரீப் பருவத்திற்கான சாகுபடி தொழில்நுட்பங்களாகட்டும், உயர் விளைச்சல் தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம விவசாயிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கோம். வேளாண்மை அறிவியல் நிலையம் மூலமாகவும் விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய பிரச்சனைகளையும் நம்ம கேட்டறிந்து அதற்கான தீர்வுகளையும் அந்த வயல்வெளியிலேயே நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த முகாம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் அருணா சண்முகம். தருமபுரி மாவட்டம் இருமத்தூர் ஊராட்சியிலிருந்து பேசுகிறோம். எப்படி விவசாயத்திலிருந்து ஈரப்பதம் இருக்கா இல்லையான்னு நம்ம அதனுடைய காட்சி அறிந்து எவ்வளோ தண்ணி பாய்ச்சணும், அதுக்கான இதை வந்து எப்படி வந்து செயல்முறைப்படுத்தி காட்டினாங்க. மற்ற யூரியா உரம் இதெல்லாம் எப்படி வந்து செயல்முறைப்படுத்தணுன்றது சொன்னாங்க. இது அனைத்துமே வந்து விவசாயம் செய்யக்கூடிய அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இருந்தது.
எம் மாரியப்பன், இருமத்தூர் ஊராட்சியில் வந்து வேளாண்களுக்கான சிறப்பாக வந்து விளக்கம் எடுத்து கூறினார்கள். விவசாயத்துக்கு வந்து தண்ணீர் வந்து பயன்படுத்தும் போது தண்ணீர் அளவு வந்து எப்படி என்பது வந்து விவசாயிகளுக்கு தெரியாமல் இருந்தது. அதை வந்து விஞ்ஞானிகள் மூலமாக வந்து செயல் விளக்கம் விளக்கி காட்டி விவசாய மக்களுக்கு வந்து எடுத்து கூறினார்கள். விவசாயிகள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருவரிச் செய்திகள். இஸ்தான்புல் நகரில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை அடுத்து யுக்ரைனும் ரஷ்யாவும் சிறை கைதிகளை பரஸ்பரம் ஒப்படைக்கும் நிகழ்வு தொடங்கியுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. தலைநகர் தில்லியில் வாசிர்பூர், நியூ சப்ஜி மண்டி பகுதிகளில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த பங்களாதேஷைச் சேர்ந்த அறுபத்தாறு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். மும்பையில் ரயில் படிக்கட்டில் பயணம் செய்த ஐந்து பேர் தவறி விழுந்து உயிரிழந்ததைத் தொடர்ந்து புதிதாக தயாரிக்கப்படும் புறநகர் ரயில் பெட்டிகளில் தானியங்கி கதவுகளை பொருத்த ரயில்வே முடிவு செய்துள்ளது. லைபீரிய நாட்டு சரக்கு கப்பல் விழிஞம் துறைமுகத்தில் மூழ்கியதைத் தொடர்ந்து தனுஷ்கோடி கடற்கரை பகுதியில் பிளாஸ்டிக் மூலப்பொருட்கள் கரை ஒதுங்குவதால் அவற்றுக்கு அருகில் மக்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சுப்பிரமணிய சுவாமிக்கு வைகாசி விசாக திருவிழாவையொட்டி புஷ்பாஞ்சலி விமரிசையாக நடைபெற்றது. அரக்கோணத்தில் உள்ள விமானப்படை பயிற்சி மையத்தில் கடற்படை அதிகாரிகள் பதினெட்டு பேர் ஹெலிகாப்டர் பயிற்சியை நிறைவு செய்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் கூட்டம் வருவாய் அலுவலர் திரு நாராயணன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே திருமண மண்டபத்தில் தங்க நகை மற்றும் ரொக்கப் பணத்தை திருடிய தந்தை மகனை காவல்துறையினர் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டிக்கான கட்டுப்பாட்டு அறையை ஆட்சியர் திருமதி சந்திரகலா தொடங்கி வைத்தார். திரையரங்குகளில் அதிக கட்டணம் வசூலித்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஐ சி சியின் புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர்கள் பட்டியலில் இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி இடம்பெற்றுள்ளார். நெருக்கடியான தருணத்திலும் பதற்றமின்றி அணியை வழிநடத்தி வெற்றிக்கு கொண்டு செல்லும் தோனியின் திறமையை பாராட்டும் வகையில் அவர் ஐ சி சி கௌரவ வீரர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார். தோனியுடன் ஆஸ்திரேலியாவின் மேத்யூ ஹைடன், தென்னாப்பிரிக்காவின் ஹஷீம் ஆம்லா உள்ளிட்ட ஏழு வீரர்கள் ஐ சி சி கௌரவ வீரர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்று இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஹாங்காங்கை எதிர்கொள்கிறது. ஹாங்காங்கில் இப்போட்டி மாலை மணி ஐந்து முப்பதுக்கு தொடங்குகிறது. இந்தியா பெல்ஜியம் அணிகளுக்கிடையேயான இரண்டாவது மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டி இன்று நடைபெறுகிறது. ஆண்ட்வெர்பில் இப்போட்டி இரவு ஒன்பது மணிக்கு தொடங்குகிறது. இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சின்மயா தேவ், இத்தாலியின் ஆல்பர்டோ மொரோலி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா நெதர்லாந்திடம் இரண்டுக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் தோல்வியடைந்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி நிறுவனம் இணைந்து இன்று மேற்கொள்ளவிருந்த ஆக்சியம் போர் விண்வெளிப் பயணம் நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் குண்டுவீச்சில் சேதமடைந்த வீடுகளுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்குவதற்காக இருபத்தைந்து கோடி ரூபாயை உள்துறை அமைச்சகம் ஒதுக்கீடு செய்துள்ளது. மாணவ மாணவிகளின் உயர்கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு ஆறு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நடைபெறவுள்ள தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. ஐ சி சியின் புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர்கள் பட்டியலில் இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி இடம்பெற்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.